Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. பல பதிவுகளை, பயனுள்ள விஷயங்களை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், தியானம், யோக பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இது இந்த ஜோதிடம் சொல்லக்கூடியதே வேதத்தினுடைய கண்கள்னு சொல்கிறாங்க. இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு ஒளியை காட்டக்கூடியது தான் ஜோதிடம்னு சொல்கிறோம். இந்த ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் இறை சக்தியை உணர்வதற்கு கூட இந்த ஜோதிடம் பயன்படும். பல விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே வரோம். குறிப்பாக இந்த கோள்களினுடைய சாரம், ஒவ்வொரு தினப்பலனும் வருட பலன்களும் மாத பலன்களையும் பற்றி பேசிட்டு வரோம். இன்றைக்கி பாருங்களேன், இந்த தை மாதத்தினுடைய 12 ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்களாக பேசுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தியை வச்சு பலன்களை இன்னும் குறிப்பாக பிரித்து எடுத்துக்கிட்டே வரலாம். சரி, இதில் பாருங்களேன், இந்த மாத பலன்னு சொல்கிறோம். தை மாதத்திற்குன்னு ஒரு சிறப்புண்டு. தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவோம். என்னென்னா, நாம் விதைச்சதையெல்லாம் அறுவடை எடுக்கக்கூடிய மாதமாக. எதையெல்லாம் நாம் செய்த புண்ணிய விதைகளையெல்லாம் இந்த தை மாதத்தில் அறுவடைக்கு வருமா. நாம் நிறைய செஞ்சுருப்போம், நிறைய சிரமங்கள்லாம் இருந்திருக்கும் வாழ்க்கையில், நிறைய நன்மையான பலன்கள்லாம் செய்திருப்போம். எப்போ இந்த நன்மையான விதைகளுக்கெல்லாம் நாம் விதைத்த நன்மைகளெல்லாம் அறுவடைக்கு வரும்னா அந்த தை மாதத்தில் வருமா. அற்புதமான மாதம் தை மாதம். எதை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாம், இந்த விஷயத்தை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாமா. என்னன்னா, சூரிய பகவான் சுழற்சியில் சனி பகவானுடைய வீட்டில், அதாவது மகரத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு மாத காலம், இதை தான் தை மாதம்னு சொல்கிறோம். சனி பகவான் யாருன்னா கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கர்மக்காரகன்னாவே நாம் எதை செய்தோமோ அதை அனுபவிக்க வைக்கக்கூடிய கிரகம். நம்ம நிறைய துன்பத்தில் இருந்திருந்தாலும் நாம் செய்த புண்ணிய கர்ம பலன்களை எல்லாம் இந்த தை மாதத்தில் அனுபவிக்க முடியுமா. காலபுருஷ தத்துவத்திற்கு 10ஆம் வீடு கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் வருகின்றார். இந்த வீட்டிற்குரிய கிரகம் சனி பகவான். 10, 11 தொழில், அதே போல லாபம் ரெண்டுமே காலபுருஷ தத்துவத்திற்கு 10, 11 சொல்லக்கூடிய தொழில் லாபத்திற்குண்டான கிரகம் சனி பகவான். அவருடைய வீட்டில் சூரியன் சஞ்சரித்து வருகின்றார். நாம் செய்த புண்ணிய பலன்களை எல்லாம் அறுவடைக்கு உண்டான காலம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம். தை மாதம் எப்பொழுதுமே தமிழர்களுக்கு திருவிழாவிற்கு அற்புதமான மாதம். இதில் தான் பொங்கல் வருது, மாட்டு பொங்கல் வருது. தமிழர்களுடைய அற்புதமான மாதங்களில் திருவிழா மாதமாக கணிக்கக்கூடிய இந்த தை மாதம் சிறப்பான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக, 12 ராசியினருக்கும் தனித்தனியாக பொதுவான கருத்துக்களாக ராசி பலன்களை பார்ப்போமே. சோபக்கிருது வருடம் தை மாதம் துலாம் ராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. துலாம் ராசிக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கமே உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு அற்புதமான பலன்களை தான் கொடுக்கின்றார். அற்புதம்தான். இந்த மாதத்தில் உங்களுடைய லாபங்கள் எல்லாம் இரட்டிப்பாகக்கூடிய அற்புதமான மாதம். எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றியாகும். அதே போல முயற்சிகளும் பல முயற்சிகள் இருந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் எடுக்கக்கூடிய முயற்சி ஒரு அற்புதமான வெற்றியை, ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய லாபமான மாதம். சிறிது தேக ஆரோக்கியத்தில் சிறிது நாட்களாகவே ஏதாவது குறைகள் இருந்தது, மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் முழுமையாக பலன் கொடுக்கலன்னு நினைச்சவர்களுக்கெல்லாம் துலாம் ராசி நண்பர்கள் இது போன்ற அமைப்போடு இருந்திருந்தாங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிச்சயம் அந்த குருவினுடைய அனுகிரகத்தோடு உடல் உபாதைகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். எடுக்கக்கூடிய மருத்துவங்கள், நாம் செய்துக்க வேண்டிய மருத்துவங்கள் எல்லாம் முழுமையான பலன் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது இந்த மாதம். இந்த மாதத்தில் ஒரு நல்ல தைரியமும் முயற்சிகளும் எடுப்பீங்க. எல்லா விஷயங்களும் ரொம்ப நாளாக நான் முயற்சி பண்ணுறேன், எனக்கு ஒரு மனம் ஒருநிலைப்படலை, நான் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையுமான்னு தெரியல, ரெண்டு எண்ணமாக இருக்குது. இது மாதிரி இருந்த துலாம் ராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு மன தைரியமும் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றியும் ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு சோபக்கிருது வருடம் தை மாதம். சரி, 5ல் சனி பகவான் ஆட்சி ஆகிறார். 5ல் சனி பகவான் ஆட்சி ஆகிறது அவ்வளோ சிறப்பு. அற்புதமான பலன்கள் எல்லாம் நிச்சயம் உண்டு. உங்களுடைய குழந்தைகளுக்காக, உங்களுடைய புத்திரஸ்தானம், உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அனுகூலமான செய்தி வரும். இந்த காலகட்டங்களில் உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய அனுகூலங்கள், நன்ன கல்விகளும், வெளிநாடு முயற்சி செய்கிறவர்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் யோகங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்கள் குடும்ப ஜனங்களுக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். 12ஆம் வீட்டுக்குரியவன் 9ஆம் வீட்டுக்குரியவர் போய் பிப்ரவரி மாதத்தில் 4ஆம் வீட்டுக்கு வரார். அதே போல் 2, 7க்குரியவரும் 4ஆம் வீட்டுக்கு வரார் இல்லையா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவியால் அனுகூலம், மனைவிக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, மனைவியினுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாகும். இது பல அற்புதங்கள் நிறைந்த மாதம்தான் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம். எப்பொழுதுமே உங்களுடைய மனைவி மகிழ்ச்சியாக இருந்துட்டாங்கன்னா நீங்கள் முழு நிறைவாக இருக்கக்கூடிய மாதமாக தான் அமையும். ஆகையால் உங்களுடைய மனைவிக்கு புது ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய காலம், வாகனங்கள் எல்லாம் புதிதாக வாங்கக்கூடிய காலம். ஏதாவது இடங்கள், இடம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறோம், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடாக வாங்கணும், இந்த மாதிரிலாம் முயற்சி செய்தவர்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலம். துலாம் ராசி நண்பர்களுக்கு சிறிது விரயங்கள் கொஞ்சம் பயணங்களுக்கும் அதே போல் ஆன்மீகம் சார்ந்த பயணமும் தியானம் சார்ந்த விஷயங்களுக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம். இந்த சோபக்கிருது வருடம் தை மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் தான். உங்களுடைய ராசிநாதனும் 3க்கு வரார். ராசிநாதன் 3ல் இருந்தார்னா அதுவும் ஒரு வளர்ச்சியும் வெற்றிக்கும் உண்டான காலகட்டங்கள் தான். பொதுவாக இந்த சோபக்கிருது வருடம் தை மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு அத்துணையிலும் சிறப்பான மாதமாகத்தான் அமைகின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.